Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ் புராதன கதை ஒன்று தான் பார்க்க போகிறோம். இனி அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த புராண கதைகள் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற புராண கதை படகோட்டியின் பட்டாபிஷேகம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு முறை கங்கை கரை குகன் வழக்கம் போல படகை தொட்டு கும்பிட்டு விட்டு ஆற்றில் நீரில் கால்களை அலம்பிக்கொண்டு படகில் ஏறினான். ராமன், சீதை, லட்சுமணனை சுமந்த புனித படகல்லவா அது. படகில் அன்றைய தினம் நான்கைந்து புதிய நபர்கள் வந்தார்கள். அவர்களில் ஒரு இளைஞன் குகனிடம் பேச்சு கொடுத்தான். அயோத்தியில் ராமர் பட்டாபிஷேகம் கொண்டாட்டங்கள் அமர்க்கலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீ என்னடாவென்றால் இங்கே படகு துடுப்பு இழுத்து கொண்டிருக்கிறாயே, ஏன் உன்னை ராமர் அழைக்கவில்லையா? நீ அந்த வைபவத்திற்கு கலந்து கொள்ள தகுதியில்லாதவன். குகன் அமைதியாகச் சொன்னான். ஐயா, ராமனுக்காய் என் நினைவு வராதிருக்குமா? உன்னோடு சேர்த்து ஐவரானும் என்று என்னை தன்னுடைய நான்காவது தம்பியாக பாவித்தாரே, அவருக்காய் என்னை மறக்கும்? நெகிழ்ச்சியுடன் சொன்னான். அப்படியென்றால் ஏன் உனக்கு அழைப்பு விடுக்கவில்லை? பொதுவாக ஒரு திருமணம் ஒரு விசேஷம் என்றால் நெருங்கியவர்களுக்கு ஒரு சில பொறுப்புகள் கொடுத்து நிறைவேற்றச் சொல்வார்கள் இல்லையா? அதுபோல எனக்கு ராமர் பட்டாபிஷேகத்துக்கு வரும் மக்களை அக்கறையில் இருந்து படகில் அழைத்து வரும் பொறுப்பு கொடுத்திருக்கிறார். திருமணத்தின் போது இது போன்ற பொறுப்புகளை நிர்வகிக்கும் ஒருவரால் மணமேடைக்கு சென்று திருமணத்தை பார்க்க முடியாத நிலைமை ஏற்படும். அதுபோலத்தான் எனக்கும். நான் மானசீகமாக ராமர் பட்டாபிஷேகத்தை பார்க்கிறேன். என் ராமர் என்னை பார்க்கிறார். நட்புடன் புன்னகைக்கிறார். சாப்பிட்டுவிட்டு வெகுமதிகளை வாங்கிச் செல் என்று பாசத்துடன் சைகை செய்கிறார். அந்த நிறைவை நான் இங்கேயே பெற்று விடுகிறேன். வேறு என்ன வேண்டும் எனக்கு? அந்த இளைஞன் மட்டுமின்றி பயணித்த அனைவருக்குமே குகனின் பதில் கண்களில் நீர் திரண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழுகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.